ஆமா, இப்படி பண்ற?
சரி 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 தங்க குட்டியா,
புது வாட்டர் can வாங்கி தர சொன்னா வாங்கி தர மாட்டேன்ல, அப்ப என்ன அமைதியா இரு.
இங்கே பாரு, அப்படியே இப்படி ரைட்டில் விட்டா வச்சுக்கேன். அங்கே ஆன் பண்ணியாச்சு தமிழ் கடை. Welcome back to Jegavaishu channel. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு உங்கள் வீட்டில் பொதுவாக வந்து உங்கள் வீட்டில் வந்து எவ்வளோ வாட்டர் can வச்சுருப்பீங்க பொதுவாக மேக்ஸிமம்?
அம்மா, ஏம்மா அமைதியா இரேம்மா, அதை விட்டுட்டு வேற வேலை என்னமோ பாருமா.
இல்லை இல்லை, அங்கே தண்ணி ஓட்டையாயிட்டு ஒழுகிட்டு இருக்க போகுது.
நீ ஒன்றும் தேவையில்லை, நான் அங்கே நான் அதை பார்த்துக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா அவங்க வந்து
நீ வந்துட்டு உன் வேலை என்னமோ மட்டும் பாரு.
அவங்க ஒரு பெரிய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வாட்டர் பாட்டிலை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
அம்மா, ஏம்மா
நேற்று நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருப்போம்.
மா மா
பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா வயசு வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பெரிய,
இங்க பாரு, நானே வந்துட்டு வாங்கிட்டேன்னு வையேன், எவளாச்சும் அந்த வாட்டர் can தொட்டு பாரு, கையை வெட்டுறேன்.
எங்களுக்கு எங்களுக்கு அது வேணவே வேணாம். எங்களுக்கு
நான் என்ன வாங்கினாலும் யாருமே என்னோட வாட்டர் பாட்டில் தொடக்கூடாது. என்னதான் வாங்கினாலுமே தொடவே கூடாது.
நமக்கு அது வேணுமா? எங்களுக்கு வேணாம்.
பார்த்துக்கிறேன்.
நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று ரெண்டு பேர்த்துக்கும் போய் ஈக்குவலாக வாங்கி கொடுத்தனா, இவளுக்கு உண்டானது இவளுக்கு வாங்கி கொடுத்தாச்சு, இவளுக்கு உண்டானது வாங்கி
அம்மா, அது ஆல்ரெடி ஓட்டே இருந்துச்சுன்னு நான் சொல்கிறேன், தெரியுமா?
ஓட்டையாக இருந்ததில் யார் இப்போ எக்ஸ்பெரிமெண்ட் எக்ஸ்பெரிமெண்ட் யார் பண்ணா?
அது நான் நான் தான் பண்ணேன். அம்மா, அது
கத்தி வச்சு சூடு பண்ணலாம் தாங்க. கத்தி வச்சு சூடு பண்ணி வாட்டர் பாட்டில் போய் வச்சா என்ன ஆகும்? ஓட்டையாகும். அங்கே பாருங்க ஒழுகிட்டு இருக்கு தண்ணி. காட்டாங்க. நேற்று வாங்கின வாட்டர் பாட்டில்
அம்மா, என்னோட விஷயம் தானேம்மா, விட்டுருமா, அவ்வளோதான்.
கா காசு காசு கொடுத்தது நானு. என்ன உன்னோடது?
அப்போ வச்சுக்கிறியா?
கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு பாரு.
அப்போ வச்சுக்கிறியா? வச்சுக்கிறியான்னு கேட்டுறேன்.
நான் எதுக்கு வச்சுக்கிறேன்? நான் பாப்பா அடிச்சிரும் பாப்பா.
அப்போ அமைதியா இரு.
நான் வாய் வீசிட்டு இருந்தேனா? செஞ்சது தப்பு, கொஞ்சம் கூட ஒரு இது இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்க.
அம்மா, நான் வேணும்னே பண்ணல.
ஒரு பொருள் வாங்கி கொடுத்தா அதோட காசோட மதிப்பு தெரியணும், சரியா? நேற்று தான் வாங்கி கொடுத்தோம். உடனே வந்து அதை போய் ஒரு கத்தியை வச்சு ஹீட் பண்ணி அங்கே வச்சு அங்கே என்ன ஆகும்? மெல்ட் ஆகும். அவங்க ஆல்ரெடி சொல்லி தான் கொடுத்தாரு. என்னன்னு சொல்லி கொடுத்தாருன்னா, இது வந்துட்டு அது என்ன சைனா ஐட்டமா,
அம்மா, நானோ டேப் போட்டு நான் ஒட்டிக்கிறேம்மா.
நீ எதை கூட போட்டு ஒட்டுமா, நீ என்னவோ பண்ணுமா.
நீ
அவங்க கரெக்டாக வச்சுருக்காங்களா, அதை காட்டிட்டு இருக்காங்களா? ஏ சரி, அப்படியா? எப்போ தண்ணி குடிக்கிறா காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி குடிச்சிருக்கு இன்னைக்கு?
இல்லை,
எவ்வளோ தண்ணி குடிச்சிருப்ப தங்க?
டூ லிட்டர் டூ லிட்டர்
டூ லிட்டர் தண்ணி குடிச்சிட்டா காலையிலேருந்து. கரெக்டாக அந்த அளவு கரெக்டாக மெயின்டைன் பண்ணி குடிச்சிட்ருக்காங்க. ஸோ அவ்வளோதான். சரி, ஓகே. இன்றைக்கான பிளாக் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலேருந்து மைண்டு வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப ரெண்டு மாதத்தில் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு ரிலீஃப் ரிலீஃபாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி எத்தனை மணி இந்த அம்மா பேசிகிட்டு இருந்தேன்? பன்னெண்டரை மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் ஃபோன் கால் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், ஒரு குட் நியூஸ் இருக்குது. ஸ்ரீ வந்து ஸ்கூல் சேர போகிறாங்க.
ஏ ஸ்ரீ? ஆமாம், ஸ்ரீ வந்து இப்போது இங்கே மேடம் படிக்கக்கூடிய ஸ்கூலில் தான் வந்து ஸ்ரீ வந்து சேர போகிறாங்க. ஸோ நாளைக்கு தான் நாங்கள் போய் ஸ்கூலில் போய் சேர்க்க போகிறோம். இன்னொரு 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 விஷயம் சொல்லிடுறேன். எனக்கே இந்த ஹோ ஹோட்டலியோட ஸ்கூல் மாற்றலாமான்னு ஒரு ஐடியாவில் தான் இருந்தேன். சரி போகட்டும் பார்க்கலாம், அவங்க வந்து இந்த ஸ்கூலில் தான் படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, சரி படிக்கட்டும், மார்க்கை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்துக்கலாம். கொஞ்சம் இங்கே கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இப்போது அடுத்தது கிளாஸ்லாம் போடலான்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு ஆல்ரெடி டான்ஸ் கிளாஸ் போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து டியூஷன் கேட்டிருக்கேன். ஸ்ரீ வந்து நாளைக்கு ஸ்கூலுக்கு போக போகிறாங்க. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க சொல்லு தங்கம். ம் அங்கே ஆ
ஜாலியாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது.
மேய்க்கிறது எப்படி பெருமை உனக்கு? புது புதுசாக ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்க போகிறோம் அப்படிலாம் சொல்லு. புதுசு புதுசாக ஆல்ரெடி அவங்க ஃப்ரெண்டு அவங்க அவங்க பேர் சொல்லிட்டாங்க.
ஸ்வர்ணா.
பேசாங்க, அவங்கள பார்த்து பேசு.
என் என் பழைய ஸ்கூல் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு பேர் ஸ்வர்ண லக்ஷ்மி.
சொர்ண லக்ஷ்மியா? சரி ஓகே. அவங்கள மிஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. வீக்லி ஒன்ஸ் இருக்காங்க, ஒன் ஹவர் அவங்களுக்கு வந்து ஒன் ஹவர் பேசணுமா அவங்க ஃப்ரெண்டு கூட வந்து நான் சொல்லிவிட்டேன். அப்போ வீக்லி ஒன்ஸ் வந்து நான் காலில் அவங்க உன்கிட்ட மொபைல் கொடுத்துட்றேன், நீ ஒன் ஹவர் நீ பேசிக்கோ அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நாளைக்கு ஸ்ரீ வந்து ஸ்கூலுக்கு போக போகிறாங்க. வயசு வந்து எப்பயுமே ஸ்கூலுக்கு போ, அவங்களுக்கு வாட்டர் பாட்டில் போன ஒரு ஃபீலில் இருக்காங்க. எடுத்து நான் வச்சு
அம்மா, நான் சார் வந்தோடனே நாலஞ்சு வாட்டருக்கு இதே மாதிரி நாலஞ்சு வாங்குறேன்னா இல்லையான்னு மட்டும் பாருப்போம்.
தங்கம் போயிட்டு அந்த வாட்டர் பாட்டிலாக தூக்கிட்டு வா, அந்த கவரில் ஃபுல்லாக தூக்கிட்டு வா. ஏன் தூக்கிட்டு வா போ. எவ்வளோ எங்கள் வீட்டில் எவ்வளோ வாட்டர் பாட்டில் இருக்குன்றது மட்டும் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நானும் எடுத்துட்டு வரேன். ஒரு வாட்டர் பாட்டில் நான் கழுவி போட்டிருக்கேன்.
அது
எங்கள் வீட்டில் இருக்கிற வாட்டர் பாட்டிலாம் பார்க்குறீங்களா? அதையும் அதையும் கொண்டு வா. ஆல்ரெடி ஒன்று அங்கே கழுவி வர போட்டிருக்கேன்.
சார் எனக்கு வந்து நீங்கள் வந்தோடனே எனக்கு வாட்டர் பாட்டில் வாங்கி தரீங்க சார். இதே மாதிரி நாலு வாட்டர் can வாங்கி தரீங்க சார் நீங்கள்.
ஒன், சரி இது டூ, த்ரீ,
ஒன் டூ ஃபோர்.
ஏய், இதெல்லாம் என் கணக்கில் சேராது, உன் கணக்கில் சேரும்.
ஃபோர், ஃபைவ்.
நானா வாங்கினேன் இதெல்லாம்? இது நான் வாங்கல, இது இது நான் வாங்கினேனா?
ஷோ
நான் வாங்கினதை மட்டும் தான் சேர்க்கணும்.
தூக்கிட்டு வயசு
நான் வாங்கினதை மட்டும்தான் சேர்க்கணும்.
பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற வாட்டர் பாட்டில்ஸோட கவுண்டிங் தான் இதெல்லாம். ஒரு கடையே வைக்கலாம், சத்தியமாக சொல்கிறேன். ஏய் சிரிச்சுன்னு அரைஞ்சிருவேன், என் ஓடி போயிரு.
இது என்னோட வாட்டர் பாட்டில் கிடையாது.
வீட்டோட கஷ்டம் உனக்கு தெரியறது கிடையாது.
இது என்னோட வாட்டர் பாட்டில் கிடையாது, நீ வாங்கினது.
சரி சரி, எல்லாம் இங்கே இருக்கட்டும்.
இது வந்து என்னோடது. நான் வந்து இந்த
ஆ ஆ இல்லை,
ஸ்கூலுக்கு போகிறதுக்காக நான் வாங்கி கொடுத்தது. இது வந்து என்னோடது வச்சுக்கிறேன்.
நீ ஸ்கூலுக்கு போகிறதுக்காண்டி வாங்கி தரல.
பார்த்தீங்கன்னா
ஐயோ, இது எதுக்கு?
இவ்வளோ வாட்டர் பாட்டிலு எத்தனை இருக்குது நீங்களே? இன்னும் ஆல்ரெடி ஒன்று அங்கே கழுவுறதுக்கு ஒரு அங்கே கழுவி போட்டிருக்கேன் ஒரு water bottle.
One two three four five six seven eight nine ten eleven twelve twelve thirteen.
யாருக்காச்சும் உங்களுக்கு வாட்டர் bottle வேணும்னா தயவு செஞ்சு நீங்கள் JegaVaishu வந்து, அதாவது என்ன நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அது போக அந்த பிளாக் வந்து உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா, ஹோல்.
இதான்
நேற்று வாங்கினது நேற்று வாங்கினது
அது ஆல்ரெடி அப்படிதாம்மா இருந்துச்சு.
அதோடைய ஆல்ரெடி வந்து அந்த ரெண்டு செட்டு வேறு, அதோட தனியாக அதோட செட் இருக்குது.
நான் இன்னைக்கு தாம்மா நான் ஈவினிங்
இத்தனை வாட்டர் பாட்டில் எங்கள் வீட்டில் இருக்குது.
அதோட செட் இருந்து.
ஆ இங்கே இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து ஒரு விஷயம் செய்கிறோம், அதை வந்து கரெக்டாக வச்சுக்கணும், அதை பத்திரப்படுத்திக்கணும், அந்த ஒரு இது வரணும், வர மாட்டேங்குது.
அது ஹோல்ஸ் ஆல்ரெடி இருந்துச்சுன்னு தானம்மா சொன்னேன்.
ஹோல்ஸ் இருந்ததுன்னா நீ தண்ணி ஊற்றும் போது அந்த தண்ணி வடிஞ்சுன்னு அது என்கிட்ட என்கிட்ட கொடுத்துருக்கணும். அது நீயா போய் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறது பேரில் போயிட்டு கத்தி வச்சு அதை வந்து அடைக்கிறாங்களாமா.
சாரிம்மா
எதை அடைக்கிறாங்க? அந்த ரெண்டு ஹோலை வந்து அடைக்கிறாங்களாம்.
சாரிம்மா, விட்டுருமா.
இப்போ நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ பார்த்துட்டு இருக்க குழந்தைங்களாம் கூட இருக்கட்டும், ஒரு விஷயம் வந்து வாங்கி கொடுக்குறோம், அது கொஞ்சம் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி கொடுக்குறோம். இவ்வளோ வாட்டர் பாட்டில் இருந்தாலும் ஏன் தெரியுங்களா இத்தனை ஒன்று ஒன்று ரெண்டு அப்படியே போச்சு தெரியுங்களா? இது இருக்கா? அப்போ இதுலேயும் இருக்குல்ல, இது இது இருக்குல்ல, இதுக்காக தானே இத்தனை இத்தனை வாங்கினேன்.
ம் ம்
அப்புறம் அதான் இருக்குதே,
ம்
அப்புறம் எதுக்கு அதெல்லாம் வாங்கினேன்?
அச்சச்சோ.
ஆ இங்க பார்த்தீங்கன்னா இந்த இந்த இதில் வந்து இப்படி வச்சுட்டு உறிஞ்சு குடிப்பாங்க தெரியுங்களா? அது வந்து சரியாக செட் ஆகலன்னு சொல்லி ஒன்று, அதனால் ஒன்று, அது சரியாகல இது ரெண்டு, அதுவும் சரியாகலன்னு இது ஒரு மூணு.
இதோ இதில் இருக்காது, இது எனக்கு ஓகே.
இது வந்துட்டு இது வந்து ஃபாரின் ஐட்டம் இது.
இது கனடா சார்.
ஸோ இது வந்து ஆனால் இதை இதையும் கூட வந்து அவங்க யூஸ் பண்ணலை.
ஆ நான் வந்துட்டு எக்ஸாம்க்குலாம் கொண்டு போகல.
பார்த்தீங்கன்னா சேம் எல்லாமே எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம், எல்லாமே சேம் ப்ராடக்ட் தான். இப்போ நம்ம வாங்கி கொடுத்தது கூட பார்த்தீங்கன்னா சேம் தான். ஸ்ரீ உனக்கு இதுதான் உனக்கு ஃபைனலாக வச்சுக்கணும், ஓகேவா?
ஓகே.
ம் இதுதான் இது இது வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். கண்டிப்பாக திட்டுவீங்கன்னு நல்லாவே தெரியும். என்ன என்ன பண்ணுறதுன்னா அவள் ஆசைப்படுறது இந்த வாட்டர் பாட்டிலுக்கு தான். நான் வந்து நான் எவ்வளோ சொல்லி சொல்லி பார்த்துட்டேன், கேட்குற மாதிரி இல்லை. சரி ஓகே, ஒரு கடைசியாக வந்து இவளே சொல்லி தான் வாங்கினான். நான் ஃபைனலாக இதோட நான் வாங்க மாட்டேம்மா, இதாம்மா ஃபைனல்னு சொல்லி என்கிட்ட வாங்கினான். அட்டம் பிடிச்சி தான் வாங்கினான். சரி ஓகே, அதில் வந்து மெஷர்மெண்ட்லாம் இருக்குது, அதாவது அளவு தண்ணி எவ்வளோ தண்ணி குடி அதுக்கெல்லாம் இருக்குல்லன்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கி கொடுத்தேன்.
சரி, நான் இது ரெண்டு பத்திரமா வச்சுக்கிறேன். போ, அமைதியா இரு. என்கிட்ட பேசிட்டே இருக்காத அதை பற்றி.
சரிங்களா? அதனால் வந்து வீட்டு கஷ்டத்தை கொஞ்சமாச்சும் புரிஞ்சு நடந்துக்கோங்கன்னு தான் சொல்கிறேன், வேறு ஒன்றுமே இல்லை. தண்ணி நிறையா குடிங்க. ஓகே, இது வந்து இது ஒரு பக்கம் இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ, சரி நெக்ஸ்ட் வீடியோங்கிறேன், நெக்ஸ்ட் சாப்டருக்கு போயிடலாம். பார்த்தீங்கன்னா சொல்ல போனால்
இதெல்லாம் நான் எதுவுமே தொடக்கூட மாட்டேன். இது நீங்களே எடுத்து வைக்கணும். எனக்கு தெரியாது தெரியாது.
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எங்கள் வீட்டில் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே எனக்கு அதிகமாக எனக்கு கொடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழன் கடையிலேருந்து தான். நான் அதிகமாக, இது ப்ரொமோஷன் கிடையாது, நான் சொல்லிகிட்டு இருக்கேன். எங்களுக்கு அதிகமாக எங்கள் வீட்டில் உள்ள ஃப்ரேம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு தமிழன் கடையிலேருந்து தான் எங்களுக்கு வந்து ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் வரும். சொல்லப்போனால் இந்த ஃபோட்டோ இது வந்திருக்கு இல்லையா, இதுக்குள்ளே இப்போ என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது எங்களுக்கு. ஆனால் சொல்லப்போனால் இது வந்து ஒரு மூணு மாதம் ஆச்சு.
ஆ, நாலு மாதம் நாலு மாதம்
பாவம், மூணு மாதம் மூணு கரெக்டாக ஒரு த்ரீ த்ரீ மந்த் இருக்கும்.
நாலு மாசமா
இன்னும் நாங்கள் ஓப்பன் பண்ணாமல் இருக்க காரணம் என்னென்னா, எங்களுக்கு அந்த பையன் வந்து எப்பயுமே எங்களுக்கு கொடுத்துருவான், நான் சீக்கிரம் ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்துருவேன். ஆனால் இந்த டைம் நான் லேட் பண்ணிட்டேன். இது என்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? ஓப்பன் பண்ணிடலாமாடா?
ஓ பண்ணிடலாமே பண்ணிடலாமே.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பிரிச்சு
எடுத்து அதுதான் நம்ம
நான் தான் பிரிப்பேன்.
நெக்ஸ்ட். ஏய் பார்த்து மெதுவாடு. அங்கே காட்டி பண்ணுனா
இல்லைம்மா,
ஏய் வா, கடிகாரம் தான் வந்திருக்காட்டு இருக்கு.
அம்மா உனக்கு தெரியாது.
ஏய் எடு நீ.
ஐயோ, நான் பார்த்துட்டேன்
நெக்ஸ்ட்டு நம்ம மூணோட ஃபோட்டோ பெருசாக எடுத்து பெருசாக பண்ணி இந்த இந்த இடத்துல வைக்கிறோம். என்னடா
நான் பார்த்துட்டேன். அது உள்ள என்ன இருக்குன்னு நான் பார்த்துட்டேன். ஐயோ,
என்ன உடைய
ஆ, இல்ல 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 இல்ல. ஓ, இரு வருமா, நான் உங்ககிட்ட பார்க்குறேன் கரெக்டாக.
உடைய போகுது. ஏய் வாட்ச் பா, வாட்ச் தான்.
இல்ல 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 இல்ல.
இரு சாமி, பிரிக்க வேணாம், அப்படியே இருக்கட்டும்.
ஐயோ, ஐயோ, இது என்னது இப்படி இருக்கு?
வாட்ச் தான்டி ஓடும்.
ஓடுமா?
அது வந்து இது பண்ணியிருப்பாங்க. இது பேட்ரி பேட்ரி போட்டு அந்த பே பேட்ரி போட்டால் ஓடும்.
ஐயோ, இரு பாக்குறேன்.
நல்லா கேட்டுங்களா?
ஓ,
எங்கள் வீட்டில் வந்து வாட்சுன்றதை நாங்கள் அதிகமாக வந்து கடிகாரம் நாங்கள் வாங்கவே மாட்டோம். ஏய் ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மெமரிஸான ஃபோட்டோ நம்மக்கிட்ட வந்துட்டு நான் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன்.
எனக்கு வந்துட்டு பிடிச்ச ஃபோட்டோஸ் எல்லாமே இதில் இருக்கு.
நம்ம வந்து ஃபோட்டோஸ் நம்ம நிறைய நம்மளோட மொபைல்லே வச்சுட்டு இருப்போம் இல்லையா? நீங்கள் குட்டி குட்டி இந்த இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து வச்சுக்கும் போது நம்மளோட மெமரிஸ் எப்பயுமே வந்து நம்ம வீட்டில் ஒரு ஃப்ரேமாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க தமிழன் கடை.
செம்மையா இருக்கு.
அவங்களுடைய லிங்க், அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாம் நான் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய கேலரியில் மட்டும் வச்சுக்காம இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி ஃப்ரேமாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி ஏதாவது சரி, அவங்கக்கிட்ட நிறையா டிசைன்ஸ் இருக்குது, நிறையா ஆஃபர்ஸ் போய்கிட்டு இருக்கு.
One two three four five. இது ஏதோ ஒரு ப்ரொமோஷன்.
நான் நம்பர் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உங்களுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா தீபாவளி, பொங்கல் எனி டைம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆஃபர்ஸ் போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இது பத்தாது, இது பத்தாதியா?
மைனஸ் இரு அப்படின்னா இப்படி செட் பண்ணும்.
உடச்சி விட்டுறாத வயசு, ஏன் வயசு நீ இப்படி இருக்கிற நீ? புடி புடி போ.
நான் உங்கள் அப்பா மாதிரிம்மா, எதாக இருந்தாலும் தொடாது திரும்பி.
இதுக்கு தனியாக வாங்க வேண்டியிருக்கு பேட்ரி. பேட்ரி மட்டும் பேட்ரி கூட நல்லா இருந்திருக்கும், பேட்ரி கொடுக்கல இருந்தாலும் ஓகே. ஓகேங்களா? ரொம்ப அருமையாக இருக்கு இல்லையா? பேட்ரி போட்டால் அந்த முள்ளு ஓடும். ஓகே, நல்லா இருக்குது. ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு குட்டி குட்டி ஃபோட்டோஸ்லாம் வந்து உங்களுடைய இதில் ஸ்ரீ குட்டி மட்டும் இல்லை, நம்ம நெக்ஸ்ட்டு வரதுல நம்ம ஸ்ரீ குட்டியோட கொடுத்துடலாம். ஓகேங்களா? Okay done. இது இதுக்காக நம்ம இல்லை, இப்போ உங்களுக்காக பிரித்து காட்டணும்னு இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு பாவம், சரி ஓகே பிரித்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ரொம்ப ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க.
இந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது ஒன் டூவா த்ரீ ஃபோர் ஃபைவ், இந்த ஃபோட்டோ வந்து ஃபைவா six seven eight nine ten eleven twelve.
ஃபைவ்
ஏத்தங்க
seven எது?
ம்
நல்லா இருக்குல்ல பட்டு பார்த்தீங்களா?
ஏழரை. ஐயோ
ஏழ்ரை எங்கே வந்து நிற்கிது பார்த்தீங்களா? ஏழ்ரை ஏழ்ரை எப்படி நல்லா இருக்கு பட்டு.
ம்
இந்த ஃபோட்டோவில் வந்துட்டு நான் தனியாக இருப்பேன், இல்லை எங்கள் அம்மாவும் நானும் இருப்போம். எங்கள் அம்மா மட்டும் தனியாக இல்லை.
ஓகே சரி ஓகே, நெக்ஸ்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? இது எதுக்காகன்னா பார்த்தீங்கன்னா இப்போது வந்துட்டு ஈவினிங் பார்த்தீங்கன்னா இப்போது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேத்துக்குள்ளே ஒரு சின்ன சண்டை வந்துச்சு.
அது நீ போய் சொல்லியே ஆகணுன்ற.
ஒரு சின்ன சண்டை வந்துச்சு. தப்பு அது த தப்பு யார் மேலே இருக்குது?
சொல் சொல் சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டல, சொல்லிடு.
தப்பு யார் மேலே? தப்பு யார் மேலே சொல்லு? நாங்கள் சொல்லலை, நான் சொல்ல மாட்டேன்.
நான் சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டல, சொல்.
நான் தப்பு யார் மேலே இருக்குது?
சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா சொல்லு, அவ்வளோதான்.
தப்பு யார் மேலே இருக்கு? ஐயோ இதுங்க தலையிலலாம் பேன் பேனு பேனு.
அவ தலைன்னு தான் வந்துச்சு நல்லா.
இவ தலையிலையும் பேன் இருக்கு, இவ தலையிலையும் பேன் இருக்கு, என் தலை என் தலையிலும் தான் பேன் இருக்கு. எல்லாம் இதுக்குள்ள படுத்தா எப்படி இருக்கும்? என்ன ஸ்ரீ உம்மன் இருக்க?
மூமெண்ட்லாம் இல்லை,
கிட்ட வா, தூக்கம் வந்துருச்சா? கிட்ட வா கிட்ட வா கிட்ட வா கிட்ட வா கிட்ட வா.
லைட்டா. அவாடி
ம் ஓப்பன் பண்ணிக்கலாம். இது நீ ஸ்ட்ரீட்டை கொடு, அது நீ பிரிச்சிடல, பிரிதான்.
அது
இது ஒன்றும் இல்லைங்க, இதுவும் ஒரு ப்ரொமோஷன் தான். ப்ரொமோஷன் இல்லை, நமக்கு சில திங்ஸ்லாம் வந்திருக்கு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தலாம்.
வர மாட்டேங்குது.
நாங்கள் வந்து சரவணா ஸ்டோர்லேருந்து சில திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம். ஸோ அதை வந்து உங்ககிட்ட காட்டலாம். அது நான் அது எங்களுக்கும் சர்ப்ரைஸ் தான். ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
ஓகே சரிம்மா.
ம் ம் லெஃப்ட் ஹேண்டு
Oh my God.
ம் வந்துருச்சு.
டட்டடாய் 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 டட்டடாய். ஏய் என்னடி வாட்டர்
வைஷு. ஏ டாடா டாடா டாடா, நானே இந்திரன், நானே
ஒரு நிமிஷம் காட்டுற விடு. என்னங்க எங்களுக்கு எங்களுக்கு ஏதோ சூனியம் வச்ச மாதிரி.
நானே இந்திரன், நானே சந்திரன், எங்க ஊருக்குள்ள டாடா.
இல்ல இல்ல எத்தனை எத்தனை வாட்டர் பாட்டில்? ஏங்க இதையும் வாட்டர் பாட்டில் தான் கொடுக்கணுமா?
ஏய்!
என்ன ஸ்ரீ இப்படி இருக்கு இது வந்து?
டாடா டாடா. இது என் ஸ்ரீக்கு, இது எனக்கு, இது உனக்கு.
ஷோ சாமி, இது உன் குடும்பம்டா. பிளேட் இது நம்ம காய்கறி பிச்சுறாத, காய்கறி கட் பண்ற ஒரு, ஆமா காய்கறி கட் பண்ற. நானே இது வாங்கணும்னு இருந்தேன். ஸோ நமக்கு வந்திருக்கு.
Lunch bag.
இது வந்து ஸ்ரீ வந்து இப்போ ஸ்கூலுக்கு போகிறதுனால பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு பாரு. ஏய், எனக்கு இந்த லஞ்ச் பேக் தருவீங்களா? எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு.
நான் இதே மாதிரி சேமாக ஒன்று வாங்கி கொடுத்துட்றேன். ரெண்டு பேருக்கும் தான்.
ஒரு நிமிஷம், சரி சரி, ஒரு நிமிஷம் இரு.
ஆ ரெண்டு பேருக்கு இன்னொன்று கூட வாங்கி கொடுத்துட்றேன். தயவு செஞ்சு சொல்கிறேன், சண்டை போட்டுறாங்க.
அம்மா
சுருப்பை.
சுருக்கு பையா நம்ம சரவணா ஸ்டோர்ஸ்,
ஆ அம்மா மாமா தீரா தூஷா, இது எனக்கு தான்.
நம்மளுடைய சரவணா ஸ்டோர்ஸ்
இது நானு.
நிறைய ஆஃபர்ஸ் போய்கிட்டு இருக்கு நம்ம சரவணா ஸ்டோர்ஸில் பார்த்தீங்கன்னா. இதுக்கான ஆஃபர்ஸ் நான் தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நான் உங்ககிட்ட நான் ஒரு ஷார்ட்ஸாக கொடுப்பேன்.
மா சாப்பாட்டு குழம்பு.
அது குழந்தை பிள்ளைங்க கூட பத்தாதுடி அது.
ஏய், எனக்கு
பார்த்தீங்கன்னா இது காய்கறி கட் பண்ணிட்டு இதுதான் நமக்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து என்ன ஆஃபர்ஸ் அப்படின்றத வந்து நான் கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா நான் சொல்லிவிடுவேன். ஓகே, உள்ள வச்சு என்ன தங்கச்சி அதுலேயும் வாட்டர் பாட்டில் தான் வருது. வீட்டில் ஃபுல்லாக வாட்டர் பாட்டில் தான் எங்கள் வீட்டில். சரி, எவ்வளோ வாட்டர் பாட்டிலு. தங்க தங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சிரிக்காத. இதை அதை முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்துருக்கேன். விடு, நான் சொல்கிறதா கேளேன்.
இருமா இருமா இருமா.
அப்படியே வச்சிருக்கோம்.
சரி சரி சரி.
அது என்னன்னு முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்.
நானே இந்திரன், நானே எங்க ஊருக்குள்ள. ம் ம்.
நல்லா போக மாட்டேங்குது. சரி ஓகே, அப்படியே வச்சுக்கலாம். ஓகே, இப்போ கொஞ்சம் திங்ஸ்லாம் வந்து உங்ககிட்ட இப்போ ஓப்பன் பண்ணி காட்டிட்டோம். குழந்தைங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ஒரு வீட்டில் வந்து ரெண்டு குழந்தை இருந்ததுன்னா ப்ளீஸ் வந்து எல்லா குழந்தையும் நம்ம வந்து ஒரே மாதிரி பார்க்கணும். ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க அப்படிலாம் பண்ணவே கூடாது. அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எப்பயுமே அது இந்த குழந்தைங்கன்னு இல்லை, என் கூட வந்து எந்த குழந்தைங்களா இருந்தாலும் அந்த குழந்தைங்களுக்கும் நான் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த குழந்தைங்க. ஆனால் எல்லா குழந்தைங்களும் என் கூட அதாவது என் மேலே ரொம்ப ரொம்ப அன்பாக தான் அன்பாக தான் இருக்கும். என்னமோ தெரியல, என் குழந்தைக்கு மட்டும் என் மேலே ஏதாவது காண்டாவே இருக்குது, என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ரொம்ப கோவப்படுது.
எல்லா குழந்தையும் உன் மேலே அன்பா இருக்குல்ல, அதனால தான் நான் வந்து காண்டா இருக்கேன்.
ஆ பார்த்துக்கோங்க, எல்லாரும் அன்பாக இருக்காங்களா, அதனால அவங்க காண்டா இருக்காங்களா? அதுக்கு என்ன பண்ண முடியும்? நமக்கு எனக்கு எல்லாரையுமே பிடிக்கும். எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீயை ரொம்ப பிடிக்கும், வைஷுவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சிக்க மாட்டேங்குது. ஸோ அவ்வளோதான்.
இல்லை, எங்கள் அம்மா வந்து இது கன்ஃபார்ம் சொல்லுவாங்க, மொத புள்ள செல்ஃபிஷு, இன்னொரு புள்ள கேரிங் அப்படின்னு கன்ஃபார்ம் சொல்லுவாங்க.
ஆமாம், இதுக்கு இது கொஞ்சம் செல்ஃபிஷாக இருக்கும்.
ஏன்னா
பட் இது கொஞ்சம் கேரிங்காக இருக்கும். ரொம்ப ரொம்ப கேரிங்கு. வந்து எப்படி எப்படி சொல்கிறதுனா, நான் ஒரு மாதிரி உட்காந்தா என்னம்மா ஆச்சு வந்து அது கேட்குறது, அந்த ஒரு கேரிங்லாம்
நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் அங்கே போனால் எனக்கும் திட்டு விழுகும். உன்னால தான் என்னோட இது இப்படி இருக்குது, உன்னால தான் உன்னால தான் அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அந்த பக்கம் போகிறதில்ல. இவன் இன்னும் கொஞ்ச நாளாக வாங்குவா, ஒரு மூணு வருஷம் கழிச்சு அவளும் வாங்குவா, சந்தோஷமாக இருக்கும்.
அப்படின்னு இல்லை இருக்காங்க. அப் வாய்ப்பே கிடையாது, அப்படிலாம் வாய்ப்பே கிடையாது.
அப்போ எனக்கு அப்படி அப்படியே எனக்கு அப்படியே தூத்திக்கும்.
இப்போ நாங்கள் வெளியே போயிட்டு வந்தோம். நான் ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் புரோட்டாலாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. என்னடா நீங்கள் சாப்பிட்டீங்களா? புரோட்டா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ம்
ஸோ நாங்கள் இன்றைக்கி போய் புரோட்டாலாம் சாப்பிட்டுட்டு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய vlog இதோட முடியுது. நாளைக்கு வந்து ஸ்ரீக்கு வந்து நாளைக்கு போய் ஸ்கூல் கேட்க போகிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்கன்றது தெரியல. எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து நம்ம சென்னையில் வந்து ஸ்கூல் போ சேர்த்த போகிறோம். ஸோ ப்ரே பண்ணிக்கோங்க.
பண்ணிக்கோங்க.
ஆமாம், ஆல் the best சொல்லுங்கள். ஸ்ரீக்கு வந்து ஆல் the best சொல்லுங்கள் எல்லாரும்.
அவள் ஸ்கூலுக்கு தானே போகிறா, ஊரை விட்டே போகிற மாதிரியே பண்ணக்கூடாது. ஸ்கூலுக்கு தானே போகிறா.
ஸ்கூலுக்கு போகிறது தான் ஆல் the best சொன்ன சொன்னேன். ஏன்னா புதுசாக புதுசாக ஒரு ஊர், புதுசாக ஒரு ஸ்கூலு, ஒரு புது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறாங்க. ஏத்தாங்க?
ம்
ஆமாம், ஸ்ரீயை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அதுக்கிட்ட வந்து எல்லாருமே டக்குன்னு இதாகிடுவாங்க. என்னடா? ஆமாம்,
என்னமோ சொல்கிறீங்க.
ஓகேங்களா? இல்லையா? அப்போ அப்போ இல்லையா?
அப்படிலாம் இல்லை.
ஆமாம், ஏன்னா அது கொஞ்சம் அமைதியாக இருக்கும். சொல்கிற வேலையெல்லாம் செய்யும்.
அந்த ஸ்கூல்ல வந்து பார்த்து தெரியும், நான் ஆட்டமாக ஆடி கட்டுவேன்,
எப்படி?
ஆட்டமாக ஆடுவேன்
ஸ்கூலில் போனால் அதை
அசிங்கம், நோஸ் கட்.
அது போய் ஸ்கூலுக்கு போனால் அது கொஞ்சம் அப்படி தான் இருப்பாங்க. சேட்டைகள்லாம் இருக்க தான் செய்யும்.
ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துட்டு.
ஆமாம் ஆமாம், நல்லா படிக்கணும், குட் கேர்ள்னு பேர் வாங்கணும்,
ஆனால் வந்து படிக்கிற டைமில் ம்
படிச்சுக்கணும், விளையாடுறேன்னு விளையாடிக்கணும்.
நான் அவனுங்களை இழுத்துட்டு போயிடுவேன் வ
இங்கே பார்,
ம்
வரமாட்டேன்னு சொன்னாலும்.
இங்கே பார், இங்கே பார்.
ம் ம் ஓகேங்க, இதோட இந்த vlog முடியுது.
கொஞ்ச நாளில் வந்து வீடே வந்து வாட்டர் can மலையால் நிறைய போகுது.
ஸோ இங்கே பாருங்க, ஐயோ கடவுளே, எவ்வளோ வாட்டர் பாட்டில், ஏகப்பட்ட வாட்டர் பாட்டில் இருக்குது. சரி ஓகே, நான் திரும்ப திரும்ப மனசு கஷ்டப்படுத்த விரும்பலை. உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும். ஸோ எனக்கும் அப்படி தான் இருக்குது. கடவுளே நல்ல புத்தியை கொடுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சரி ஓகே, எல்லாருக்கும்
என்கிட்ட வந்தேன்னா நான் அவட்ட போவேன்னு தெரியும். என்கிட்ட வராத.
என்ன உங்ககிட்ட வந்து அவட்ட போவாது?
நல்ல புத்தி கூட ஏன் என்ன மட்டும் டார்கெட் பண்ணி சொல்கிறேன்னு நான் கேட்குறேன்.
ரெண்டு பேர்த்துக்கும் தான்.
அது ஏன் என்ன அந்த வீடியோ நான் மட்டும் போட்டு காட்டிக்கலாம்
அவளுக்கும் தான் சொல்கிறேன் நான். இவளுக்கும் நல்ல புத்தி கொடுக்கணும், உனக்கும் நல்ல புத்தி கொடுக்கணும் கடவுள்.
இல்லைம்மா நீ.
ஒரு வீட்டில் ஒன்று அப்படி இருந்தால் ஒன்று அப்படி தான் இருக்கும், ஒன்றுமே பண்ண முடியாது. அது எல்லா வீட்லையும் இருக்குது. உங்கள் வீட்டில் எப்படி? கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மாறிடும். ரொம்ப நாள் தனியாகவே வந்துருச்சா, அதனால் அப்படி தான் இருக்கும். தனியாக இருக்கிற குழந்தைங்க வந்து அது வந்து எல்லாமே தனக்கு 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 அப்படி இப்படியே போயிட்டுருக்கோம். இன்னொரு பாப்பா வந்து நம்ம இடையில வந்து பாப்பா வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது, கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ பார்த்துக்கலாம். நிறைய பேர் வந்து ஸ்ரீ வந்து ஸ்ரீயை பற்றி நிறைய விஷயங்கள் கேட்குறீங்க இல்லையா, அது சொல்கிறோம். பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான விஷயங்கள் கண்டிப்பாக சொல்லுவோம். ஓகே, நீங்கள் தொடர்ந்து எல்லாம் வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படிலாம் இதுக்கப்புறம் நிறைய கண்டென்ட்லாம் வந்து நிறைய நிறைய இருக்குது. ஸோ எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள். Thank you thank you so much. தொடர்ந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். யாரெல்லாம் இந்த ஃபுல் வீடியோ பார்த்தீங்க அப்படின்றது கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Bye.
பாய். நீ சொல்லு பாய் சொல்லு விஷு.
டாடா.
கொஞ்சம் மூட் அப் மூட் அப்செட், ரொம்ப திட்டு வாங்கியிருக்காங்க, அதனால அப்படி தான் இருப்பாங்க. சரி ஓகே, எல்லா வீட்லேயும் அப்படி தான் குழந்தைங்க வந்து எல்லா டைம்லையும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்களே. ஸோ அவங்க கொஞ்சம் இன்றைக்கி கோவமாக இருக்காங்க. நேற்று கொஞ்சம் ஜாலியாக இருந்திருப்பாங்க. ஏன்னா இந்த வாட்டர் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினாங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த இடம் தெரியுதா, சூடு வச்சு அது கோட்டையாகி தண்ணியெல்லாம் வெளியே வந்துட்டுருக்கு. ஸோ இதுவும் ரெண்டு வாட்டர் பாட்டில் வச்சுட்டு தாங்க அப்படியே தூங்க.
So yes.
So இங்கே பாருங்க, வீட்டு ஃபுல்லாக வா இதாக தான் இருக்குது. சரி தங்க படுக்கலாம் சாமி வா. ஓகேங்க, thank you so much, bye.
Thanks for watching. Bye.
Thanks for வாட்சிங், bye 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 bye.
Bye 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 bye.
படுக்கலாமையா?
Oh.
நல்லா ஓடிட்டு இருந்த வாட்சோட கழட்டிட்டு வந்துட்டாங்க. இடம்
எங்க இருக்கு?
இந்த அங்கே வச்சிருக்கேன்.
ஆஹா.